வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஹமாஸ் அழிக்கப்படும் வரை போரை தொடருவேன், நெதன்யாகு. மேற்கு கரையில் அதிரடி தாக்குதல், இஸ்ரேல் போலீசார் 3 பேர் பலி. உக்ரைன் அனுப்பிய 158 ட்ரோன்கள் ரஷ்யாவை சுற்றி வளைத்து தாக்குதல். ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்கிய வடகொரியா, பதிலுக்கு ரஷ்யா குதிரைகள் பரிசு. ஈரான் ஜனாதிபதி ரைசியின் ஹெலிகாப்டர் விபத்துக்கு காரணம் வெளிவந்த உண்மை. காசாவில் 6 பிணை கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தற்போது இஸ்ரேலில் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் கமாஸ் சுரங்கப்பாதையில் நுழையும் முன்னர் இவர்கள் 6 பேர்களும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் பிணை கைதிகளை மீட்க பெஞ்சமின் நெதன்யாகு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்படுகிறது. பல விமர்சனங்கள் எழுந்தாலும் கமாஸ் அழிக்கப்படும் வரை போரை தொடரப்போவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியளித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவம் மீட்பு பணிகளின் சிரமத்தை குறிப்பிட்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றே அதிக எண்ணிக்கையிலான கைதிகளை பாதுகாப்பாக வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒரே வழி என்பதை ஒப்புக்கொண்டுள்ளது. சில ஆய்வாளர்கள் இறந்த 6 பணைய கைதிகள் மீதான பொதுமக்களின் கூக்குரல் நெதன்யாகு மீதான அரசியல் அழுத்தத்தின் புதிய நிலையை குறிக்கும் எனவும் கூறியுள்ளனர். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் மீது பிரதமர் தனது தனிப்பட்ட நலன்களை முன்வைப்பதாக விமர்சகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். போரின் முடிவு அக்டோபர் 7 தாக்குதல்கள், அரசாங்கத்தின் சரிவு மற்றும் முன்கூட்டியே தேர்தல்களில் அவரது அரசாங்கத்தின் தோல்விகள் பற்றிய விசாரணைக்கு வழிவகுக்கும் என்பதனால் நெதன்யாகு போர் நிறுத்தத்தினை விரும்பவில்லை எனவும் குறிப்பிடப்படுகிறது. மேற்கு கரையில் நடந்த பயங்கர தாக்குதலில் இஸ்ரேல் போலீசார் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்தி வரும் அதிரடி தாக்குதலில் அப்பாவி மக்கள் உயிரிழந்து வருகின்றனர். இந்த போரில் காசாவில் கமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 40,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு கரையின் இடானா தர்கியூமியா சந்திப்பு அருகே நேற்று மாலை காரில் இஸ்ரேல் போலீசார் 3 பேர் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த காரை குறிவைத்து பாலஸ்தீன ஆயுத குழுவைச் சேர்ந்த போராளிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய போலீசார் 3 பேர் உயிரிழந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தப்பியோடிய கமாஸ் போராளிகளை தீவிரமாக தேடினர். பின்னர் கிஃப்ரோன் பகுதியில் தலைமறைவாக இருந்த கமாஸ் போராளி ஒருவரை இஸ்ரேல் படையினர் சுட்டு வீழ்த்தினர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் போரானது தீவிரமடைந்து வருகிறது. இரு தரப்புகளுக்கும் தங்களது பலத்தினை நிரூபிக்கும் வண்ணம் தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் உக்ரைனால் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் ரஷ்யா தெரிவித்துள்ளது.
உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையின் சமீபத்திய நிகழ்வாக ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ உட்பட 15 பிராந்தியங்களை குறிவைத்து நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருப்பதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த தாக்குதலின் போது கிட்டத்தட்ட 158 ட்ரோன்களை இடைமறித்து தாக்கி அழித்ததாக ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல்கள் நகரத்திற்கு அருகிலுள்ள நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம் மற்றும் நகர எல்லைக்குள் அமைந்துள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு மையம் ஆகியவற்றை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் அதிகாரிகள் வழங்கிய 3 ட்ரோன்கள் ஹஷிரா நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் யாரும் காயமடையவில்லை, எதற்கும் பாதிப்புகள் ஏற்படவில்லை. மின்சாரமானது எந்த ஒரு தடையுமின்றி வாடிக்கையாளருக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது எனவும் தெரிவித்துள்ளார். பெரும்பாலான ட்ரோன்கள் உக்ரைனின் எல்லை நகரங்களான குர்ஸ்க், பிரையன்ஸ்க், வோரோனேஜ் மற்றும் பெல்கோரோ ஆகிய பகுதிகளிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. பெல்கோரோ பிராந்திய மேயர் வியாசஸ்லாவ் கிலாட்கோவ் உக்ரைனின் தாக்குதலில் 3 குடியிருப்பு கட்டிடத்தின் கண்ணாடிகள் சேதமடைந்திருக்கிறது. தனியார் குடியிருப்பில் பயன்பாட்டு கட்டிடம் ஒன்று முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுடன் ரஷ்யா அதிரடி யுத்தத்தில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனுடன் ரஷ்யா போரிடுவதற்காக வடகொரியா ரஷ்யாவிற்கு ஆயுதங்கள் வழங்கியதாகவும் அதற்கு பரிசாக குதிரைகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தென்கொரியா தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து தென்கொரியா தெரிவித்திருப்பதாவது, ரஷ்யா உக்ரைன் போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருகிறது. இந்த போரில் ரஷ்யாவுக்கு உதவிடும் வகையில் வடகொரியா ஆயுதங்களை வழங்கியிருக்கிறது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ரஷ்யாவிலிருந்து ஓர்லோவ் டிராக்டர் வகையைச் சேர்ந்த 24 குதிரைகள் வடகொரியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. வடகொரியா அதிபர் கிம் ஜாங்குக்கு குதிரைகள் என்றால் கொள்ளை பிரியமாம். 2 ஆண்டுகளுக்கு முன்னரே ஏற்கனவே புடின் 30 குதிரைகளை அனுப்பியிருக்கிறார். இவை அனைத்தும் வடகொரியா அனுப்பிய ஆயுதத்திற்கான பணம் என தென்கொரியா தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் வடகொரியாவின் அரசு ஊடகமான KCNA தெரிவித்திருப்பதாவது, கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ரஷ்ய அதிபர் புடின் வடகொரியாவுக்கு வந்திருந்தார். அப்போது இரு நாடுகளுக்கிடையே கூட்டு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதத்தில் ரஷ்ய அதிபர் புடினுக்கு ஒரு ஜோடி நாய்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்கு பதிலாக ஆகஸ்ட் மாதத்தில் 447 ஆடுகளை புடின் கிம் ஜானுக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறது. ஈரானின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணத்திற்கு காரணமான ஹெலிகாப்டர் விபத்து மோசமான வானிலையால் ஏற்பட்டதாக இறுதி விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. மே மாதம் விபத்திற்கு பின்னர் விசாரணை முன்னெடுத்த இராணுவமும் சதி இருப்பதாக தெரியவில்லை என்றே குறிப்பிட்டிருந்தது. ஆனால் கடந்த மாதம் உள்ளூர் செய்தி நிறுவனம் ஒன்று வெளியிட்ட தகவலில் ஈரானின் அதிபர் ரைசி மற்றும் அவரது பரிவாரங்களுடன் ஹெலிகாப்டர் வடக்கு ஈரானில் பனி மூடிய மலைப்பகுதியில் சென்றது. இதில் ஜனாதிபதி ரைசி மற்றும் வெளிவிவகார அமைச்சர் கோசைன் அமீர் அப்துல்லாஹியன் உட்பட 7 பேர்கள் பலியானார்கள்.
இதனால் நாடு ஜனாதிபதி தேர்தலை சந்திக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது. ஹெலிகாப்டர் விபத்துக்கான முக்கிய காரணம் பிராந்தியத்தின் சிக்கலான காலநிலை என்றே உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அடர்த்தியான மற்றும் அதிகமான மூடுபனி காரணமாக மலையில் ஹெலிகாப்டர் மோதியது என விசாரணை அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விபத்தில் நாச வேலைக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை எனவும் கண்டறிந்துள்ளனர். மோசமான வானிலை ஒரு காரணம் என்றாலும் கூடுதலாக பயணிகள் இருவர் ஹெலிகாப்டரில் பயணம் செய்துள்ளதும் விபத்துக்கு காரணம் எனவும் அதனாலேயே ஹெலிகாப்டர் தடுமாறியதாகவும் குறிப்பிட்டிருந்தது. இருப்பினும் அதிகாரிகள் தரப்பு இந்த குற்றச்சாட்டை நிராகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.